உலகில் உள்ள ஒரே வேதாள முருகன் கோவில். ஒரு முறை கேட்டாலே உடனே கொடுக்கும் 27 நட்சத்திர வேதாளங்கள். குழந்தை வரம் அளிக்கும் மிக பழமை வாய்ந்த முருகன் கோவில். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் செய்யூர் கந்தசுவாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோவில் எங்கு உள்ளது என்று பார்க்கலாம். சென்னையிலிருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள செய்யூர் பேருந்து நிலையம் மிக அருகில் உள்ளது இக்கோயில். மதுராந்தகத்திலிருந்து நேரடியாக செய்யூருக்கு பேருந்து வசதிகள் உள்ளன. சென்னையிலிருந்து ஈசிஆர் வழியாக மாமல்லபுரம், கல்பாக்கம், கூவத்தூரை தாண்டி செய்யூரை அடையலாம். இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூர் நகரில் அமைந்துள்ள மிகவும் தொன்மை வாய்ந்த இத்திருத்தலத்தில் முருகன் கந்தசுவாமியாய் வள்ளி தேவானியுடன் நமக்கு அருள் புரிகின்றார். 10ஆம் நூற்றாண்டில் இக்கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்னும் சிலர் இக்கோவில் 5000 ஆண்டுகள் பழமையானது என்றும் கூறுகிறார்கள். சிவபெருமானின் செய்யான முருகன் பெருமான் இங்கு அருள் பாலிப்பதால் செய்யூர் என்று பெயர் வந்தது. நாளடைவில் இது மருவி செய்யூர் என்று ஆனது. இதனால் இங்கு வணங்குபவர்களுக்கு செய் வரம் நிச்சயம் என்கிறார்கள். இந்த திருக்கோயிலை சுற்றி 27 நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியே ஒரு வேதாள கணம் என்று 27 வேதாளங்களுக்கான தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. வேதாளம் பூதம் என்றாலே தீய சக்தி என்று நினைப்பார்கள். ஆனால் உலகில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக தங்களின் விருப்பங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேதாளங்களுக்கு பூஜை செய்து வழிபடும் வழக்கம் இக்கோயிலில் மட்டுமே உள்ளது. சிவகணங்களாக விளங்கும் இவ்வேதாளங்கள் சூரசம்ஹார யுத்தத்தில் முருகப்பெருமானுக்கு உடனிருந்து தொண்டாற்றும் பேறு பெற்றவர்கள். கந்தர் அனுபூதியில் வேதாள கணம் புகழ் வேலவனே என்று அருணகிரிநாதர் பாடியதற்கு ஏற்ப அமைந்த திருத்தலம் இது என்று சொல்லலாம். இதை தவிர அருணகிரிநாதர் இத்தலத்திற்கான ஒரு திருப்புகழ் பாடலை அருளியுள்ளார். அந்த கவி வீரராகவ முதலியார் இந்த கந்தசாமி பெருமானை போற்றி செய்யூர் முருகன் பிள்ளைத்தமிழ், செய்யூர் கலபகம் என நூல்களை இயற்றியுள்ளார். தல புராணம்படி முருகப்பெருமான் சிக்கலில் பார்வதி தேவியிடம் இருந்து சூரபத்மனை அழிப்பதற்காக வேல் வாங்கி திருச்செந்தூரில் போரிட்டார். இந்த போரின் பொழுது சிவனின் பூத கணங்களும் போரில் ஈடுபட்டன. முருகப்பெருமான் சூரபத்மனை அவனது மகன் இரணியனையும் வதம் செய்ததால் தோஷம் ஏற்பட்ட முருகப்பெருமான் இந்த தலத்திற்கு வந்து தனது தந்தை சிவனை வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடைந்தார். முருகன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் சோமநாதர் என அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமான் இங்கு வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்ய நினைத்தார். அவருடன் இந்த தலத்திலே தங்க விருப்பம் கொண்ட பூதகணங்கள் பக்தர்கள் தங்களையும் வழிபட அருள் செய்ய வேண்டும் என பைரவரிடம் வேண்டின. பூதகணங்களில் கோரிக்கைகளை ஏற்ற பைரவரும் அவைகள் இங்கு வழிபாட்டிற்கு உரியவையாக இருக்க அருள் செய்தார். இங்கு 27 பூதகணங்கள் 27 நட்சத்திரங்களுக்கு உருவாக்கப்பட்டுள்ளன.
இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது என்பது கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் இருந்து தெரிய வருகின்றது. இதனை வளவன் என்ற சோழ மன்னன் ஆளப்பட்டதால் இந்த இடம் வளவபுரி என்றும் அழைக்கப்பட்டது. அருணகிரி பெருமானும் வளவாபுரி வாழ் மயில்வாகனே பெருமாளே என்று இப்பெயரினை கொண்டே திருப்புகழில் போற்றியுள்ளார். 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் கல்வெட்டுகள் ஆண்ட அரசர்களின் அலுவலகத்தில் இஸ்லாமியர்கள் பணியமர்த்தப்பட்டதை குறிப்பிடுகின்றன. முஸ்லிம்களால் கோவிலுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டன என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மீனாட்சி அம்மன் சன்னதி 1937ஆம் ஆண்டில் ஒரு பக்தரால் கட்டப்பட்டுள்ளது. இப்பொழுது கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். கந்தசாமி திருக்கோயில் இயற்கை எழில் சூழ்ந்த செய்யூர் கிராமத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இங்குள்ள கோயிலின் நுழைவாயிலுக்கு கோபுரம் கிடையாது. இந்த கோயில் தெற்கு நோக்கியும் அதன் மூலஸ்தானம் கிழக்கு நோக்கியும் உள்ளது. இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ள இக்கோயிலுக்கு கிழக்கு பகுதியில் மற்றொரு நுழைவாயில் உள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முன்மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கர்ப்ப கிரகத்தில் மூலவர் வள்ளி தேவானையுடன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இடதுபுறம் சுவீரன், சுஜனன் துவாரபாலகராக நிற்கிறார்கள். கோயிலில் பிரதான வாயிலில் நுழைந்ததும் வெளிப்புற பிரகாரம் காணப்படுகிறது. இந்த வெளி பிரகாரத்தில் இருந்து முன் மண்டபத்தில் நுழைந்ததும் இடப்புறத்தில் ஸ்ரீ சோமநாத மீனாட்சி சன்னதியும் அதன் அருகில் பள்ளியறை இருப்பதையும் காணலாம். இச்சன்னதிகள் முன்பு நந்தி தேவரும் இருபுறம் பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சியளிக்கின்றனர். தெற்கு வாயில் மூலமாக உட்பிரகாரத்தை அடைந்து முருகனை தரிசிக்கலாம். மூலஸ்தானத்தை நோக்கியவாறு வெளிப்பிரகாரத்தில் பலிபீடம், மயில் வாகனம் மற்றும் கொடிமரம் உள்ளது. கொடிமரத்திற்கு பின்னால் ஒரு உயரமான கல் கொடிமரமும் உள்ளது. கார்த்திகை தீப திருநாளின் பொழுது 3 நாட்கள் இந்த கொடிமரத்திற்கு தீபம் ஏற்றப்படுகிறது. கிழக்கு வாயிலின் மூலமும் நாம் உட்பிரகாரத்தை தீபாராதனை மண்டபத்தையும் அடையலாம். கருவறை வெளிப்புறத்தில் இரு புறங்களிலும் முறையே துவார கணபதியும் துவார லட்சுமியும் காட்சி தருகின்றனர். கந்தசுவாமிக்கு முன்னால் 5 அடி உயர கல்லாலான வேல் அமைந்துள்ளது. நிருத்திய ஸ்கந்தா, பிரம்மசாஸ்தா, சிவகுருநாதர், பாலகந்தா மற்றும் புலிந்தர் ஆகிய கோஷ்டமூர்த்திகள் கருவறை சுற்றி அமைந்துள்ளன. மேலும் சிவத்தலங்களில் காணப்படும் சண்டிகேஸ்வரரும் பைரவரும் இம்முருகன் ஆலயத்தில் அவரவருக்குரிய இடத்தில் அமர்ந்து இருக்கிறார்கள். இங்கிருக்கும் சூரியன் குகா சூரியன் என்று அழைக்கப்படுகிறார். தெற்கு நோக்கிய கோபுர வாசல் வழியாக தீபாராதனை மண்டபத்திற்குள் தரிசனம் தர ஆறுமுக சுவாமியும் அமர்ந்துள்ளார். வெளிப்புற பிரகாரத்தில் முதலில் விநாயகர் சன்னதியும் மூலஸ்தானத்திற்கு வடக்கே நந்தவனமும் காணப்படுகின்றன. கொடிமரத்தின் அருகில் மயில் மண்டபம் உள்ளது. மண்டபத்திற்கு தெற்கு நோக்கிய வள்ளி மற்றும் தேவசேனா சன்னதிகள் தனித்தனியாக அமைந்துள்ளன. இருவரும் அந்தந்த சன்னதியில் நின்ற கோலத்தில் காணப்படுகின்றனர். பின்னால் நவகிரகங்களுக்கு என தனி சன்னதியும் அமைந்துள்ளது. இப்புனித தலத்தில் அருணகிரிநாதருக்கு சிலையும் அவர் பாடிய பாடலில் கல்வெட்டும் காணப்படுகின்றன. இக்கோயிலில் வெளிப்புற பிரகாரத்தை சுற்றி அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒன்றாக மொத்தம் 27 வேதாளங்கள் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பாகும்.
இந்த வேதாளங்கள் அனைத்தும் பைரவரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தல தீர்த்தம் செட்டிக்குளம். இது கோயிலின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த குளத்திலிருந்து எடுக்கப்படும் தண்ணீர் தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. தலவிருசமாக வன்னி மரம் மற்றும் கருங்காலி மரம் உள்ளது. இப்போது இந்த கோயிலின் சிறப்புகளை ஒன்றாக பார்க்கலாம். சிவத்தலங்களில் கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ தெய்வங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு, பிரம்மா, துர்க்கையை தான் காண முடியும். ஆனால் இந்த கோவிலில் இந்த தெய்வங்களுக்கு பதிலாக முருகப்பெருமானின் 5 வெவ்வேறு வடிவங்கள் உள்ளன. விநாயகர் பெருமானுக்கு பதிலாக நிருத்த கந்தன் இருக்கிறார். தட்சிணாமூர்த்திக்கு பதிலாக சிவகுருநாதர் இருக்கிறார். லிங்கோத்பவருக்கு பதிலாக பாலகந்தர் இருக்கிறார். பிரம்மாவுக்கு பதிலாக பிரம்மசாஸ்தா இருக்கிறார் மற்றும் துர்க்கைக்கு பதிலாக புலிந்தர் இடம்பெற்றுள்ளார். இங்கிருக்கும் சூரியனும் முருகனின் அம்சமாகவே கருதப்பட்டு குகா சூரியன் என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் இடது புறத்தில் பிரதான கணபதியை தரிசிக்கலாம். பொதுவாக கணபதியின் மேற்கரத்தில் பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்கள் காணப்படும். ஆனால் இங்கு இடது மேற்கரத்தில் ஜபமாலையுடன் அவர் வீற்றிருக்கிறார். கணபதி சன்னதிக்குள் ஒரு சிறிய அறை உள்ளது. ஒரு காலத்தில் சித்தர் ஒருவர் அந்த அறைக்குள் மரகத லிங்கத்தை வைத்து முறையாக வழிபட்டதாகவும், அந்த மரகத லிங்கம் இருந்த இடத்தில் தற்பொழுது ஒரு அணையா விளக்கு ஏற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த விளக்கை வெளிப்புறத்திலிருந்து ஒரு சிறிய துவாலை வழியாக காண முடிகிறது. இக்கோயிலின் வெளிப்புற பிரகாரத்தை சுற்றி அமைந்துள்ள 27 வேதாளங்கள் 27 நட்சத்திரத்துக்குரியவை. இந்த வேதாளங்கள் அனைத்தும் பைரவரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பவை. அதனால் பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமியின் பொழுது பக்தர்கள் தங்கள் நட்சத்திரத்தை குறிக்கும் வேதாளத்தை வணங்குகிறார்கள். செவ்வழி மலர்களை கொண்டு வேதாளத்திற்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்படுகிறது. இறுதியாக பைரவருக்கு 8 விதமான மலர்களால் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. பைரவர் வேதாளங்களில் அதிபதியாக கருதப்படுவதால் இந்த நாள் பைரவர் வழிபாட்டிற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பைரவர் மற்றும் வேதாளங்களை வழிபட்டால் பைரவர் முருகப்பெருமானுக்கு தங்கள் விருப்பங்களை தெரிவிப்பார் என்றும் முருகப்பெருமானும் தன் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. இந்த பூஜை மூலம் பயனடைந்தவர்கள் பலர் உள்ளனர். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் பல மக்கள் இக்கோயிலை நாடி வருவதே இதற்கு ஒரு நல்ல சான்றாகும். இக்கோயிலில் 27 நட்சத்திரத்துக்கு உரிய பூத வேதாள கணங்களில் பெயர்களை குறிப்பிட்டுள்ளனர். இக்கோயிலில் வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், கார்த்திகை பைரவாஷ்டமி, தைப்பூசம், பங்குனி உத்தர திருக்கல்யாணம் ஆகியவை சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகின்றன. தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை வேதாள பூஜை விநாயகர் சங்கல்பத்துடன் தொடங்குகிறது. பிறகு 5 மணிக்கு ஒவ்வொரு நட்சத்திர வேதாளத்திற்கும் செவ்வரளி பூக்களால் பூஜையும், மாலை 7 மணிக்கு மூலவர் அபிஷேகமும், இரவு 8 மணிக்கு பைரவருக்கு அஷ்ட புஷ்ப அர்ச்சனையும் நடைபெறுகிறது. செய்யூர் கந்தசாமியை மனமுருக வேண்டினால் நோய் நொடிகளிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல், திருமணம், குழந்தை பேறு, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மற்றும் ஒரு பிரார்த்தனை சிறப்பு என்னவென்றால் 27 நட்சத்திரக்காரர்களும் மிக சிறந்த பரிகார ஸ்தலமாக இது விளங்குகிறது. தங்களது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற பக்தர்கள் இங்கு உள்ள முருகனை மனதார பிரார்த்தித்து செல்கின்றனர். வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இங்குள்ள முருகன் பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தும் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம் தினசரி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். கோயில் நேரங்கள் திருவிழாவுக்கு ஏற்ப மாறுபடும். இத்தனை சிறப்புகள் உடைய இந்த அற்புதமான 27 வேதாளங்கள் உள்ள இந்த அற்புத முருகன் கோயிலை நீங்களும் மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.